கவர்ச்சியா நடிக்கிற நடிகை தானே, இவளுக்கு மூளை என்ன இருக்கு, இவளுக்கு அரசியல் ஞானம் என்ன இருக்குன்னு எத்தனையோ விதமான கொச்சையான அவதூறுகளை தாண்டித்தான் நானுமே கூட சமூக பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கேன்.
சங்கி கும்பலுக்கு முட்டு கொடுக்கறதெல்லாம் சமூக பிரச்சனைக்கு குரல் கொடுக்கறதுன்னு நீங்க நம்பிக்கிட்டு இருந்தா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் மேடம்? இந்த சமூகத்துக்கு பிரச்சனையே சங்கி கும்பல் தான். அந்த சங்கி கும்பலை ஆதரிச்சு பேசுற உங்களுக்கு மூளை மட்டும் இல்ல, உங்க மண்டையில ரத்தம் எலும்புன்னு எதுவுமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். மற்றபடி என்ன இவ ஒரு சினிமா கவர்ச்சி நடிகை தானே, இவளுக்கு என்ன அரசியல் அறிவு இருக்க போகுது, என்ன அரசியல் ஞானம் இருக்க போகுதுன்னு என்னை கேவலப்படுத்துறாங்க, என்னை வளர விடாம தடுக்கிறாங்க, என்னை மட்டம் தட்ட பாக்குறாங்கன்னு கஸ்தூரி ஒப்பாரி வைக்கிறதெல்லாம் கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம். ஏன்னா கஸ்தூரி ஒரு அரசியல் கருத்தை சொல்றாங்க, அதுக்கு கவுண்டரா நாம ஒரு அரசியல் கருத்தை சொல்றோம், அவ்வளவுதான். அதை தாண்டி நமக்கும் கஸ்தூரிக்கும் இடையில வேற எதுவும் கிடையாது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பொதுவாகவே ஆண்களுக்கு இல்லாத ஒரு அட்வான்டேஜ் பெண்களுக்கு இருக்குது. அதாவது பெண்களால தன்னோட உடலையே மூலதனமாக்கி பெரிய அளவுக்கு சம்பாதிக்க முடியும். அப்படி நிறைய சம்பாரிச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஏற்கனவே அவங்க தன்னோட உடலையே மூலதனமாக்கி சம்பாதிச்சாங்கல்ல, அதையே ஒரு அட்வான்டேஜ் ஆக்கி அதையே ஒரு ஆயுதமாக்கி அவங்களால சிம்பதி கிரியேட் பண்ணிக்க முடியும், பெரிய அளவுக்கு விளம்பரம் தேடிக்க முடியும், இன்னும் அதிகமாக ஃபேமஸ் ஆக முடியும். இப்போ நடிகை கஸ்தூரி பண்ணிக்கிட்டு இருக்கிறது அதுதான். ஒரு காலத்துல கஸ்தூரி கவர்ச்சியா நடிச்சாங்க, உண்மைதான். நாமளும் பல்ல இடிச்சுக்கிட்டு பார்த்தோம், உண்மைதான். அத்தோட முடிஞ்சதுன்னு அதை விட்டுட்டு போகணும்ல. இப்போ உக்காந்துக்கிட்டு நான் ஒரு காலத்துல கவர்ச்சி நடிகையா இருந்ததெல்லாம் இப்போ சொல்லி காட்டுறாங்க, இவளுக்கு என்ன அரசியல் ஞானம் இருக்க போகுதுன்னு என்னை அடக்க பார்க்கறாங்க, ஒடுக்க பார்க்கறாங்கன்னு ஒப்பாரி வைக்கிறாங்கன்னா இதுக்கு என்ன அர்த்தம் இருக்க முடியும்? ஒரே ஒரு அர்த்தம் தான், அதை அட்வான்டேஜ் ஆக்கி அவங்க விளம்பரம் தேடுறாங்க, ஒரு கேவலமான சிம்பத்தியை கிரியேட் பண்ண முயற்சி பண்றாங்க, ஒரு கேவலமான பப்ளிசிட்டியை தேடுறாங்க, அவ்வளவுதான். அதனால கஸ்தூரி மேடத்துக்கு நான் சொல்றது என்னன்னா, மேடம் நீங்க ஒரு காலத்துல சினிமாவில் கிளாமராகவும் நடிச்சீங்க, உண்மைதான். அது ஒன்றும் செய்யவே கூடாத காரியமெல்லாம் கிடையாது. அப்படி சொல்ற யோகியதையும் அருகதையும் நான் உட்பட யாருக்குமே கிடையாது. ஏன்னா நீங்க கவர்ச்சியா நடிச்சீங்க, அது உங்களுக்கு தொழில். நீங்க ஒன்றும் உங்களோட கவர்ச்சி படத்தை நாங்கெல்லாம் வந்து கட்டாயமா பார்த்தாகணும்னு எங்க கையை பிடிச்செல்லாம் ஒன்றும் இழுக்கல, எங்களை எல்லாம் கட்டாயப்படுத்தலை. நாங்கள் வீட்டில் சும்மா படுத்துருந்தவங்களை வந்து இழுத்துக்கிட்டு போயெல்லாம் தேட்டரில் விட்டு நீங்க உங்க கவர்ச்சி படத்தை பார்த்தே ஆகணும்னாலாம் கட்டாயப்படுத்தலை. நாங்களாக தான் பல்ல இழிச்சுக்கிட்டு வந்தோம். உங்க கிளாமர் எங்களுக்கு தேவைப்பட்டது, காசு கொடுத்து உங்க கிளாமரை நாங்கள் ரசித்தோம், அவ்வளவுதான். அத்தோட எல்லாம் முடிஞ்சு போச்சு, அதை தாண்டி எதுவும் இல்லை. ஸோ என்ன இவ ஒரு கவர்ச்சி நடிகை தானன்னு கேவலப்படுத்துறாங்கன்னெல்லாம் தயவு செஞ்சு ஒப்பாரி வைக்காதீங்க. இதெல்லாம் ஒரு கேவலமான பப்ளிசிட்டி ஸ்டண்டு, ஒரு கேவலமான அட்டென்ஷன் சீக்கிங்க, அவ்வளவுதான். ஏன்னா ஊருன்னு இருந்தால் நாலு சல்லி பயலுக இருக்க தான் செய்வான், அவன் எதையாவது பேசிக்கிட்டு தான் இருப்பான். அவனுக்கு பதில் சொல்றதுதான் உங்களுக்கு வேலையா? அவனுங்களுக்கெல்லாம் மெனக்கெட்டு உட்காந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்க அட்டென்ஷன் சீக்கிங் தேடுறீங்கன்னு தான் அர்த்தம், கேவலமான ஒரு பப்ளிசிட்டியை தேடுறீங்கன்னு தான் அர்த்தம். தயவு செஞ்சு இனிமேல் இப்படி கேவலமான பப்ளிசிட்டியை தேடாதீங்க, சகிக்கல. ரைட், மேட்ரு என்னன்னா, அதிமுகவோட முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஒருத்தர் நடிகை திரிஷாவை பத்தி ஒரு தவறான தகவலை சொல்ல அதுக்கு நடிகை திரிஷா உட்பட பல பேர் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. கஸ்தூரியும் அந்த அதிமுக பிரமுகரை கண்டிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் கஸ்தூரி சொன்ன பல மேட்ருகளை ஒண்ணுதான் இந்த கவர்ச்சி கதை. இந்த கண்டன வீடியோவிலேயே கஸ்தூரி இன்னொரு மேட்ரையும் சொல்லியிருந்தாங்க. அதாவது பெண்கள்லாம் காலங்காலமா அடக்கி ஒடுக்கி வைக்கப்பட்டிருந்தாங்க, அவங்க இப்பதான் கொஞ்சம் மெல்ல வெளியில வர்றாங்க, வெளியில வந்து சில துறைகள்ல எல்லாம் பெரிய அளவுக்கு ஜெயிக்கிறாங்க, நிறைய வேலைகள் செய்யறாங்க. இந்த மாதிரி சமயத்துல தேவையில்லாம ஒரு பெண் மேல அவதூறு பரப்புறதுங்கிறது திரும்ப பெண்ணை வீட்டுக்குள்ளேயே தள்ளுற மாதிரி பெண்ணை அடக்கி ஒடுக்கி ஆணோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சுக்கிற முயற்சி தான் அது அப்படின்னு ரொம்ப கோபமா கொந்தளிச்சிருந்தாங்க. கஸ்தூரி சொன்ன இந்த பாயிண்ட் என்னமோ உண்மைதான். ஆனா இதை கஸ்தூரி சொன்னதுதான் உலகமாக comedy. எந்த கும்பல் பெண்ணை அடிமைப்படுத்தி கொத்தடிமையா வச்சிருந்ததோ அந்த சங்கி சனாதன கும்பலை தான் இவங்க ஆதரிக்கிறாங்க. எந்த கும்பல் பெண்ணுக்கு சொத்துரிமை கிடையாது, மறுமண உரிமை கிடையாது, விவாகரத்து உரிமை கிடையாது, கல்வி உரிமை கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது, பெண்ணுங்கிறவ ஆணுக்கு சேவகம் செய்யறதுக்காகவும் ஆண்கிட்ட கொத்தடிமையா இருக்கிறதுக்காகவும் படைக்கப்பட்ட ஒரு உயிரினம் அப்படிங்கிறத கொள்கையா கோட்பாடா வாழ்க்கை முறையா வச்சிருந்தாங்களோ அந்த சங்கி சனாதன கும்பலை தான் இந்த கஸ்தூரியெல்லாம் ஆதரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரு பெண்ணுக்கு அத்தனை உரிமையும் கொடுக்கணும்னு சொன்னாங்களோ, யாரு ஆணும் பெண்ணும் சமம், ஆணுக்கு பெண் எந்த வகையிலையும் சலைச்சவள் இல்லைன்னு திரும்ப திரும்ப பேசினாங்களோ அவங்களையெல்லாம் கஸ்தூரி எதிரியாக தான் பார்க்குறாங்க. பெண்ணுக்கு சொத்துரிமை கொடுக்கணும், கல்வி உரிமை கொடுக்கணும், மறுமண உரிமை கொடுக்கணும், விவாகரத்து உரிமை கொடுக்கணும், அத்தனை உரிமையும் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம பெண் நிலாவில் போய் குடியிருக்கிற அளவுக்கு அவ தனியா வாழ்ற அளவுக்கு தயாராகணும், அந்த அளவுக்கு அறிவும் ஆற்றலும் பெறணும், அந்த மாதிரி பெண்களை நாம வளர்க்கணும்னு சொன்ன பெரியார கஸ்தூரி எதிரியாக தான் பார்க்குறாங்க. அதை நடைமுறையில் நடத்தி காட்டின திராவிட இயக்கத்துக்கு எதிராக தான் கஸ்தூரி பேசுறாங்க. அப்புறம் இந்த பக்கம் வந்து பெண் உரிமைங்கிறாங்க, அடக்கம்ங்கிறாங்க, ஒடுக்குங்கிறாங்க. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. சரி, சங்கி பள்ளி அப்படிதான் கத்தம், செலக்டிவான விஷயங்களுக்கு மட்டும்தான் அது கத்தம். இப்போ ராமர் கோயில் திறந்தாங்கல்ல, அந்த ராமர் கோயிலோட கருவறைக்குள்ள அத்தனை பேரும் ஆம்பளையா தான் இருந்தான். உண்மையிலேயே பெண் உரிமைக்காக பேசணும்னா கஸ்தூரி மாமி அதுக்கு எதிராக பேசியிருக்கணும்ல. அதை விட வேற அநியாயம் இருக்குதா? ஏப்பா அந்த கருவறைக்குள்ள ஒரு பெண் கூட இல்லை? இந்தியாவோட குடியரசுத் தலைவரே ஒரு பெண் தான், இந்தியாவோட நிதியமைச்சரே ஒரு பெண் தான். அவங்களையெல்லாம் உள்ள கூப்பிட்டு அவங்கள அந்த சிறப்பு பூஜையில கலந்துக்க வச்சா உங்களுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டிருக்கணும்ல. இதை விட பெரிய அநியாயம், இதை விட ஒரு பெரிய சமூக பிரச்சனை உலகத்தில் இருக்குதா? அதை பத்தி ஏன் இவங்க பேசவே இல்லை? கேட்க மாட்டாங்க. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், சங்கி பள்ளிகள் அப்படிதான் செலக்டிவா தான் கத்தும். ரைட், எது எப்படி இருந்தாலும் கஸ்தூரி சொன்னதுல ஒரு உண்மை இருக்குது. கஸ்தூரி சொன்னாங்கிறதுக்காக அதை அவாய்ட் பண்ண முடியாது. அது என்னன்னா, ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைச்சு அது உண்மையோ பொய்யோ அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் படாம நாம நிறைய பேசுறோம். ஏன்னா அப்படி பேசும்போது அது நமக்கு ஒரு கிளுகிழப்பை கொடுக்குது, நமக்கு ஒரு ஆர்கசத்தை கொடுக்குது, ஒரு ஆனந்தத்தை கொடுக்குதுங்கிறதுனால கண்ட மேனிக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைச்ச நாம எல்லாருமே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்படி அடுத்தவங்க கதையை நாம பேசும்போதே நாமெல்லாம் வசதியா ஒன்றை மறந்துடுறோம். அதாவது நாம இப்படி கண்ட மேனிக்கு அடுத்தவங்களை பத்தி பேசுறோமே, சம்பந்தப்பட்டவங்க இதனால என்ன ஆவாங்க, அவங்க குடும்பம் என்ன ஆகும், இதனால அவங்க எந்த மாதிரியா பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நாம எதையுமே யோசிக்கிறது இல்ல. நமக்கு பேசும்போது சந்தோஷமா இருக்குதா ரைட்டுன்ட்டு நாம பேசிட்டு போயிட்டே இருக்கிறோம். இதுல எனக்கே ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சினிமா தயாரிப்பாளர் ஒருத்தர் இருக்கிறாரு. ஆக்சுவலா அவருக்கு சினிமா தயாரிக்கிறதுங்கிறது தொழில் கிடையாது, தெரியாதனமா சினிமாவில் போய் மாட்டிக்கிட்டவர். அவரோட பேர் இங்க வேண்டாம், சும்மா ஒரு கன்சாமின்னு வச்சுக்குவோம். அவர் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் இருக்குது. அதாவது அவரு வேற ஒரு தொழில் பண்ணி சில பல கோடிகள் சம்பாரிச்சிருக்கிறாரு. ஒரு வேலை விஷயமா சென்னைக்கு போயிருக்கும் போது யதார்த்தமா யாருன்னே தெரியாத ஒரு சினிமா டைரக்டரை அவர் சந்திக்கிறாரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்ட போது இவர்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கிற விஷயத்த அந்த டைரக்டர் நேக்கா தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு இவரோட மண்டையை கழுவ ஆரம்பிக்கிறாரு. நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் என்னன்னே தொழில, சினிமாக்குள்ள வாங்க, நீங்க இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை விட பல மடங்கு காசை சினிமாவில் ஒரே வருஷத்துல எடுத்துடலாம். நீங்க ஒரு 50 லட்சத்தை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதை வச்சு ஒரு 10-20 நாள் ஷூட்டிங் பண்ணுவோம், அதை வச்சு ஒரு 3-4 கோடி ஃபைனான்ஸ் வாங்கி படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்ணோம்னா 3 மாசத்துல நாம போட்ட பணத்தை விட பல மடங்கா வந்துட்டு போக போகுது. நீங்க ஏனே போய் மற்ற தொழிலெல்லாம் பண்ணி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இவரோட மண்டையை கழுவ, இவருக்கும் அதை கேட்டு சலனை வர, அப்புறம் ஒரு படத்தை பூஜை போட ஆரம்பிக்க, அப்புறம் ஃபைனான்ஸும் கிடைக்கல ஒன்றும் கிடைக்கல. இவரே கடனை உடனே வாங்கி அந்த படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்ணா படம் 3 நாள் கூட ஓடலை, 50 லட்ச ரூபா கூட திரும்ப வரல, 5 கோடி ரூபாய்க்கு மேல நேரடியாகவே நட்டம். அதை கட்டி முடிக்கும் போது 10 கோடி ரூபாய்க்கு மேல ஆயிருச்சு. அவர் இது வரைக்கும் சம்பாரிச்சு வச்சிருந்த அத்தனையும் போயிருச்சு. அவர் தெருவுக்கு வந்துட்டாரு. இப்படி சினிமா எடுத்து சீரழிஞ்ச கதையை என்கிட்ட சொல்லும் போது அவர் ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாரு. எனக்கு பணம் போனது கூட பெரிய விஷயம் கிடையாது, ஆக்சுவலா நான் சம்பாரிச்ச அத்தனை காசும் அதுல போயிருச்சு, அது ஒரு மீள முடியாத வழிதான், திரும்பவெல்லாம் அந்த காசை சம்பாதிக்க முடியாது, அந்த வலியும் வேதனையும் இன்னமும் எனக்கு இருக்குது தான். ஆனா அதை நான் ஒரு மாதிரி தேத்திக்கிட்டேன். சரி, நாம் ஒன்றும் பிறக்கும் போதே பணக்காரனாலாம் பிறக்கல, ஒரு தொழில் பண்ணணும் நிறைய பணம் வந்துச்சு, இன்னொரு தொழில் பண்ணோம் நிறைய பணம் போயிருச்சு, அவ்வளோதான். ஒரு தொழிலில் வந்தது இன்னொரு தொழிலில் போயிருச்சு அப்படின்னு நினச்சி நான் என் மனசை தேத்திக்கிறேன், அது எனக்கு அந்த அளவுக்கு வலியை கொடுக்கல. ஆனால் இந்த சுற்றி இருக்கிறவனுங்கெல்லாம் பேசுறானுங்க பாத்தியா, அதைத்தான் என்னால் தாங்கிக்க முடியல. நேரடியாக என்கிட்டயே கேட்குறானுங்கப்பா, என்ன அந்த படத்தோட ஹீரோயினை நீங்கள் அப்படிங்கிறானுங்க. எப்படின்னு வீட்டுக்கே கூட்டு வந்துருவீங்களா இல்லை ரூம் போட்டுக்குவீங்களா, எப்படி தினமுமானே அந்த அம்மாவை எந்நேரமும் கூடவே தான் வச்சிருப்பீங்களா அப்படின்னு கேட்குறானுங்க பார்த்தீங்களா. அதைத்தான் என்னால் தாங்கிக்க முடியல. உண்மையை சொல்லணும்னா அந்த ஹீரோயின் யாருன்னே எனக்கு தெரியாத, அந்த டைரக்டர் கூட்டிட்டு வந்தா அது நடிச்சுது, சம்பளம் வாங்கிச்சு, போயிருச்சு, அவ்வளவுதான். அதை தாண்டி அந்த அம்மா யாருன்னே எனக்கு தெரியாது. ஆனா இவனுங்கெல்லாம் பேசுறதுக்கு கிளுகிளுப்பா இருக்குதே, அவனுக்கு அதை நினைச்சு பார்த்தா ஆனந்தமா இருக்குதுன்னு என்ன நேரடியா கேள்வி கேட்கிறானுங்களே, அதைத்தான் என்னால தாங்கிக்க முடியல. எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்குன்னு பொண்டாட்டி இருக்குது, பிள்ளைகள்லாம் இருக்குது, அது காதுகளுக்கெல்லாம் இது போனா அவங்க என்ன நினைப்பாங்க, நான் என்ன நினைப்பாங்கிறத பத்தியெல்லாம் எவனாவது யோசிக்கிறானா?
என்கிட்டயே நேரடியாக அப்படி கேட்குறானுங்களே, இவனுங்கெல்லாம் என்ன மனுஷனுங்க அப்படின்னு அவர் புலம்புனாரு. அவரோட இந்த சினிமா அனுபவத்தை மட்டுமே வச்சு சினிமா இண்டஸ்ட்ரியில எந்த தில்லாலங்கடி வேலையும் நடக்கவே இல்லைன்னு நான் சொல்ல வரல. அது சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, அத்தனை இண்டஸ்ட்ரியிலையும் அத்தனை தில்லாலங்கடி வேலைகளும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம நாம பேசுற புரணியால சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் அழுது வடிகிறாங்கன்னு நான் சொல்ல வரல. அதெல்லாம் நாம பேசுற புரணிகளை என்ஜாய் பண்றவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா வலுக்கட்டாயமா தங்கள் சம்பந்தப்பட்ட கிசு கிசுகளையெல்லாம் அவங்களே கிளப்பி விடுறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்மளை பத்தி 4 பேர் பேசினாதான்ப்பா அது நமக்கு கெத்து அப்படின்னு நம்புறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னா, நாம பேசுற புரணியால பாதிக்கப்படுறவங்களும் இருக்கிறாங்க. நாம பேசுற புரணியெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிட்டு அதுக்கு உக்காந்து அழுகுறவங்களும் இருக்கிறாங்கன்றதுதான் நான் சொல்ல வர்றது. ஸோ இன்னையிலிருந்து இந்த வினாடியிலிருந்து நான் என்ன பண்ண போறேன்னா, புரணி பேசுறத அப்படியே கம்ப்ளீட்டா நிப்பாட்ட போறேன் அப்படின்னு நான் சொன்னா நீங்க நம்பவா போறீங்க? அதெல்லாம் ஓவர் நைட்ல எல்லாம் மனுஷனால திருந்திட முடியாது. அது மட்டும் இல்லாம புரணி பேசாத மனுஷன் பணத்துக்கு சமம். அதனால நாம என்ன பண்ணுவோம்னா, நாம பேசுற புரணி சம்பந்தப்பட்டவன் காதுலயே உழுவுற மாதிரி லவுட் ஸ்பீக்கரை வச்சு ஊதாம நமக்குள்ள மட்டும் கேட்டுக்கிற மாதிரி வால்யூமா கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சு பேச முயற்சி பண்ணுவோம். ஏன்னா அதிகபட்சமா மனுஷனால அவ்வளவுதான் முடியும். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.